மணிவாசகரின் திருச்சாழல் பாடல் 20. அருந்தவர்க்கு ஆலின்கீழ் அறம் முதலா நான்கனையும் இருந்தவர்க்கு அருளும் அது எனக்கு அரிய இயம்பேடி. அருந்தவர்க்கு அறம் முதல் நான்கு அன்று அருளிச் செய்தலெனில் திருந்த அவருக்கு உலகு இயற்கை தெரியா காண்சாழலோ. அருந்தவம் புரிந்த நால்வர்க்கும், நால்வர் என்றால் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். திருஞான சம்பந்தர், அப்பர் என்கிற திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர். இந்த நால்வர்க்கும் ஆலமரத்தின் கீழிருந்து அறம் முதலாய நற்பொருளையும் கூற வேண்டிய தேவை என்ன? அறம் முதல் நான்கினையும் விரித்துரைதிராவிடில் அவர்கள் உலகியலை அறியாமல் போய்விடுவார்கள் என்பதனாலேயே என்பது இந்த பாடல், இறுதிப் பாடல்.